Silence, silence, silence.
கல்யாணம் வச்சிருப்பா சந்திரகவி தேட்டில.
சித்தரும்
சித்தரம்
கூட வந்தால்
குத்தாலகடி
ஒன்றிற்கு உதவாத
ஒன்றிற்கு பாட்டு கொம்பு சண்டை
ஒரே நீதோ.
ஏண்டி பொம்பளை சுந்தரி, ஏண்டி எங்கடி போன?
அக்கா
என்ன ஆச்சு உனக்கு?
அக்கா, நேற்று நேரத்தில் என்னை பெண் பார்க்க வந்திருந்தாங்க.
என்ன அப்படியா?
ஆமா,
மாப்பிள்ளை எவ்வளவு அழகுடா சொல்லு பார்க்கலாம்.
என்னை பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளை அழகுன்னா அழகு, அப்பேற்பட்ட அழகிடி.
அவள அழகா வந்தாரு.
உண்மையாகத்தான் அக்கா, திருமணம்னு ஒண்ணு செய்யணும்னா அவரைத்தான் செய்யணும்னு ஒத்த காலம் நின்று திருமணம் ஏற்பாடு ஆச்சு.
பிறகு என்னடி ஆச்சு? சரிம்மா, சரி.
இன்னைக்கு அந்த மாப்பிள்ளை என்ன தெரியுமா வேலை செய்யறாரு?
மாப்பிள்ளை என்னடி வேலை செய்யறாரு?
அவர் தெரு தெருவா கருவாடு வித்துக்கிறாரு.
கருவாடை விற்கிற அந்த மாப்பிள்ளை வேற ஆம்பளையே கிடைக்கலையா உனக்கு?
எவ்வளவு ஆம்பளைங்க இருக்கிறாங்க உலகத்துல, எவ்வளவு பார்த்து கட்டி வச்சது. போய் போய் ஒரு கருவாடு வச்சு ஒரு கட்டு எப்படி
ஏம்பா கருவாட்டுக்காரம்மா, உனக்கு தெரியலன்னா கூட சரி, சித்திராமாவை கேட்டு பாரு எவ்வளவு ஆம்பளை இருக்கிறாங்க.
ஆமா கண்டிப்பா என்ன கேட்டு நீ மாப்பிள்ளை செலக்ஷன் பண்றது பாப்பா.
எங்க கூப்பிட விடுப்பா.
ஏய் வாய் முடிச்சுட்டு இதனால தான் பேசவே மாட்டேன். நீ அங்கதான் கேட்டு போ.
என்னடி ஆச்சு?
அக்கா, அந்த கருவாட்டு நாத்தமே எனக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால கல்யாணத்தை நிறுத்திட்டு நாடத்தை கிளம்பி ஓடி வந்துட்டு.
அனைவரும் ஒன்று சென்று விட்டோம். ஏ தம்பி சாரதி,
ஆமா,
எப்படி அச்சாச்சும் வாயில போடுங்க.
யார் தேவடியா?
போதும், நான் மத்த மிஷின் மாதிரி வச்சுக்கிறேன்.
டேய்
நான் சூத்தா இல்ல எஸ்பி பூத்தா?
ஐயா,
போடுறா.
ஏ
என்னடா பாட்டு பாடுற? என்ன பாடுறது?
என்னம்மா அப்படி என் பாட்டில் என்ன பீ இருக்குது?
என்ன இருக்குது? மிஸ்டேக் இருக்குது, மிஸ்டேக் இருக்குது.
என் பாட்டில் பீ இருக்குதா?
எப்பா நீ திரும்ப பாரு, நான் என்னவென்று சுட்டி காட்டுறேன்.
அப்படியா?
பாடு.
ஏ சுராங்கனி சுராங்கனி சுராங்க கனி மாலை கண்ணம்மா. ஏ மாலை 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 உன் வாயில வாய்ப்பணி தோல்.
மாலு பழத்துல நீ சாப்பிடு, தோல் மட்டும் எனக்கு குத்துறியா?
வாழைப்பழத்துல சத்தே இல்லம்மா, வாழைப்பழ தோலுதான் வைட்டும் ஓக்குது.
அதுல சத்தே கிடையாது. என்ன இருக்குது? ஓ என்ற சக்தி இருக்கு, தெளிவா சொல்லுடா. என்ன சாரதி, இந்த ஊர்லயே என்ன மாதிரி பெண்கள் தானே நாங்க உயர்ந்தவங்க, நாங்க எதையும் சாதிப்போம் நாங்க.
Yes madam, S. இங்க பாரு, இந்த ஊரு மட்டும் கிடையாது, எந்த ஊர்னா போ, எப்பவுமே ஆம்பளை நாங்க மேல மேலதான், நீங்க கீழே கீழே தான்.
என்னடா? ஏய், இந்த பெண்கள் என்ன ஆண்களுக்கு என்ன வேலை இருக்குது?
கை
ஏய், உடம்பு கெட்டு
ஏய் எப்படியா? ஏய்
உடம்பு என்ன உடம்பு உனக்கு ஒண்ணு ரெண்டு பொண்டாட்டி இல்ல என்ன?
கை மேலே அறியணும். டேய், என்னடா கை வேலை அது? என்ன கை வேலை அது?
என்னம்மா?
என்னடா?
நான் பொம்பளைங்க ஆம்பளைங்க வேற இல்ல.
உனக்கு என்ன வேலை இருக்குது?
நாங்க ஏர் ஓட்டுவோம், கார் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், ஏரோப்ளான்,
ஏறு ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், ட்ரெயின் ஓட்டுவேன், பஸ் ஓட்டுவேன், என்னது அது?
ஏரோப்ளான்,
ஏரோப்ளேன். அம்மா நினைச்சா நீ ஓட்டுவேன், நான் மட்டும் நல்ல சார்.
எல்லாம் ஓட்டுவோம்.
நான் பஸ் ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், ட்ரெயின் ஓட்டுவேன், லாரி ஓட்டுவேன். அது மட்டுமா? ஆகாயத்தில் பறக்கிறது பத்தியா விமானம்,
ஏரோப்ளான்,
ஏரோப்ளேன். அம்மா நினைச்சா அந்த விமானத்தையே ஓட்டுவேன்டா நானு.
பஸ் ஓட்டுவேன், ட்ரெயின் ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், எல்லாம் ஓட்டுறீங்க.
பஸ் ஓட்டுவேன், ட்ரெயின் ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், எல்லாத்தையும் நான் ஓட்டுவேன்.
உங்களை ஓட்டுறது யாரு?
என்ன நீ என்ன ஓட்ட போற?
ஆம்பளைங்கன்னு ஒரு வண்டி இல்லைன்னு வச்சுக்கோ, உங்க வண்டியில பைபாஸ்ல பிரேக் டவுன் ஆயிடும்.
ஏய், ஒரு பொம்பளையால ஆம்பளை எல்லாம் கோயந்து பத்துக்க முடியாதா?
கடவுளே நினைச்சா கூட முடியாதுமா. ஆம்பளை இல்லாம ஒரு பொம்பளையால குழந்தை பெத்துக்கவே முடியாது.
போடா பால. அம்மா நினைச்சா ஒரு ஊசி போட்டு அழகா ஒரு ஆண் குழந்தை ஒண்ணு பெத்துக்கிறேன்.
ஊசி போட்டு
எனக்கு ஆம்பளையே தேவையில்லை, இவங்க தொண்டு ஊசி போதும், குழந்தை பெத்துக்கிறேன் நான்.
ஏம்மா நேரா திருவண்ணாமலைக்கு போ, பெரிய ஹாஸ்பிட்டல்ல பாரு, அங்க போய் சேன ஊசி போடு.
என்னடா? திருவண்ணாமலைக்கு நான் போறேன், பெரிய ஹாஸ்பிட்டல் ஒண்ணு பாக்குறேன்.
டேய், அவ என்ன ஆடா மாடா இல்ல குட்டி பண்ணியாடா? அவ சின்ன ஊசி போடுறன்ற போடுவியா?
ஆல்ரெடியா தாங்க.
ஏச்சி சென ஊசி கூட எனக்கு போட ஹியூமன் பீயிங் நான் ஃபீமேல் நானு.
ஆமா, ஹியூமன்
ஏச்சி ஃபீமேல்.
ஃபீமேல்
ஏச்சி சப்பர்றேன், நான் ஒரு உமன்.
உமன்.
ஆமா லேடிஸ்ரா.
சரிம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு போற, ஊசி ஒண்ணு போற, 10 மாசம் கழிச்சு குழந்தை பிறகுது.
ஆமா, ஊசி ஒண்ணு போட்டுக்கிறேன். 10 months ஆகுது எனக்கு டெலிவரி ஆகுது.
இதுடாப்பா இங்கிலீஷ் டீச்சர் வந்துக்கிறாங்க.
ஏச்சி சும்மாருடா.
டெலிவரி
அழகான ஆண் குழந்தை பிறப்பான்.
ஆண் குழந்தை பிறகுது.
சைலண்ட் ஐயா சும்மா இருங்க.
அந்த குழந்தைக்கு 5 வயசு ஆகுது.
5 வயசு ஆகுது.
எங்க எதுவுமே சேர்க்கிற?
பள்ளிக்கூடத்துமா நான் சேர்க்கிறேன்.
பள்ளிக்கூடம் எதுவுமே சேர்க்கிற?
ஆமாடா.
பையன் பேர் கேட்ட சொல்லுவேன்?
பையன் பேரு மாதவன் சொல்லுவாங்க.
அம்மா பேரு சக்கிலாவா?
ஷக்கீலா.
அவளை பார்த்தா என்ன மலையாள பட சகிலா மாதிரியே தெரியுது. அவ அவ கிடையாதுடா, அவ திருத்தணி சகிலா. 5 லட்சம் ரூபாய் கொடுத்து அதாவது கம்பெனில சேர்த்துக்கணும்.
யாரு கொடுத்தாங்களா அந்த 5 லட்சம் தெரியல.
எம்மா அம்மா பேரை கேட்டா சக்கிலான்னு சொல்றேன், அப்பா பேரை கேட்டா ஊசி நான் சொல்லுவேன்.
என்னடா? அப்புறம் பெண்கள் பேர் சொல்லிக்க மாட்டேன்.
சட்டத்திலே இடம் கிடையாது, எப்பவுமே எங்களுக்கு தான் இடம்.
டேய், நீ நான் தானே பேசின்னு இருக்கிறோம்.
எஸ், ஆமா,
அவன் ஏமா துண்டுக்கிறத பாடுறான் அவன்.
இவன் தானே
அந்த மொட்டை சின்னது அந்த பையன் ஏமா துண்டுல அது என்ன வேலை தெரியுமா செய்ச்சது?
நீ செய்தா.
அப்படி கிடையாது. என்ன பார்த்து கண்ணச்சி வா கொட்டா பின்னால் போலான்னு கூப்பிடுறாரு.
ஏய், கொட்டா பின்னாடி கோயிலுக்கு ஆயிட்டு போய் அப்படியே காலியா இருக்குது பாரு.
ஏய், என்ன போயிருக்கா? ஏ தம்பி, உன் பேர் என்னடா?
சொல்லுடா.
டேய் நல்ல பேர் தான்டா.
நாகேஷ்
ஏய், உங்க அப்பா கிட்ட சொல்ற காலையில வீட்டுக்கு சித்தி வந்திருக்குன்னு.
நாகேஷ அப்படியே உங்க அம்மாவோட சொல்ல தொடப்பம் முறையெல்லாம் ஏத்து வைக்க சொல்லு.
ஏன்டா தொடப்பட்டு போறா?
சித்தி வரல, பெருக்கி வரது.
சாரதி, இந்த ஊர்ல நிறைய ஆண்கள் இருக்கிறாங்க, நிறைய பெண்கள் இருக்கிறாங்க.
ஆமா,
யாருக்கு ஆதரவு அதிகம்னு பார்க்கலாமா?
எப்பவுமே ஆம்பளைங்க நாங்க தான் ஜெயிப்போம்.
150 ரூபாய் உள்ள போய்க்குது போல வெளியே வந்து பணம் மொத்தம். ஏண்டா பெண்கள் கூட நிறைய பேர் முக்காடு கொண்டு போட்டு முக்காடு கொண்டு அன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க.
இங்க பாரு, நீங்க எலெக்ஷன் வைக்க போற, எலெக்ஷன் வைக்கிற ஒரு சின்ன வேணும்.
என்னடா எலெக்ஷன் சைலண்ட் சின்னமா?
ஆமா, பெண்களாகி உங்களுக்கு என்ன சின்னம்?
அப்படியா? ஏய், அந்த ஊசி சின்னடா குட்டி, நூலை கோக்குறியா?
எந்த நூலு சின்னமா?
நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்ல போகிறதுக்கு தான் காத்துங்கிறாங்க.
மாரியாத்தவளே தம்பிடி அவன் வந்து கூப்பிடாத பொண்ணுடி நீ ரொம்ப ஒழுக்க மாட்டாட்டம் பத்தினி வம்சம்.
அப்படிதானே சொல்றீங்க நீங்க, அப்படிதானே சொல்லிங்கிறீங்க. ஆமாண்டி. என்னடே இந்த அம்மா என்னுடைய இது உரல் சின்னண்டா, உரல் சின்னண்டா.
எஸ், உந்து வரல ஐயா, அது உலக சின்னம்.
ஆமா, நீ ஒன்னும் இடிக்க போறது கிடையாது.
போ போ.
பாக்கத்தானே போ.
ஏண்டா டேய், எனக்கு தானே அடுப்பு சின்னம்.
உந்த அடுப்பா எந்த செரா சின்னம் அம்மா.
ஆமாண்டா. செரா சின்னமா, செரா மொக்கையாக்குது.
டேய் பையா, என்ன சின்ன தெரியுமா?
அம்மா
எதுதான்டா பூட்டி சின்ன பையா?
எம்மா பூட்டு சின்னம்மா.
திண்டுக்கல் பூட்டுடா.
உன் பூட்டு பெரிய பூட்டா இருக்கும் போட்டியா?
தரக்குறியா?
பயந்த பழைய பங்களா பூத்து
ஏய் தரப்பியான்னு
உன் பூட்டு எங்கடா வேணாம். உந்து பூட்டு சின்னம்மா.
அதுக்குதான் கம்முன்னு வாங்கி. ஆமா, சாவி கொஞ்சம் பத்திரமா பார்த்து
ஐயா அது சாவி சின்னம்.
அது உண்மைதான்டா.
வச்சுக்கோ.
சாவி கொஞ்சம் அவன் எத்தனை சாவிக்குது பாரு.
சமாளிடா. ஏன்னா ஆதரவுகள் ஆண்கள் கிட்ட
பேரன்புமிக்க பெரியவர்களே, வருங்கால வாலிப சிங்கங்களே, எப்பவுமே ஆம்பளை நம்ம தான் ஜெயிக்கணும்.
சிங்கங்களே.
கை தட்டி விசுவாங்களா?
நாகேஷ சித்திக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியா? என்னடா ரொம்ப கை தட்டுக்கிறான்?
அது வருங்கால வாலிப சிங்கம் அது.
அப்படியா? இந்த நான் பேச போறேன், நீ எதுவுமே பேசக்கூடாது.
பேசல
பெண்களே, இந்நாட்டின் கண்களே.
அம்மா எழுத்துக்கு நான் ஓட்டு போடுவோம்.
எங்க வந்து ஓட்டு போட சொல்ற?
அம்மா பூத்து பெரிய பூத்து.
சோமால பையன். இது பாருங்கம்மா, உங்களை நம்பிதான் அந்த காரி பையன் கிட்ட பெருமையா சொல்லிட்டேன்.
ஆமா,
இந்த ஊர் தலைவர் கிட்ட சொல்லி உங்களுக்கு 7 வேலை காசு 2000 ரூபாய் போட சொல்றேன்.
2000மா?
2000 எல்லா பெண்களும் எனக்கா கை தட்டுங்க பாக்கலாம்.
எங்களை விட நீங்க தான் அதிகமா இருக்கிறீங்க.
ஆமா, டேய், நான் ஏதோ ஐயா பாவனு கேட்ட குட்டி, இங்க மூணாளுக்காரங்க மட்டும் தான் கை தட்டினாங்க.
கோவிந்தா.
அங்க பின்னால உக்காந்துக்கிற என் சக்காத்திக்கு ஓட்டி கூட கை தட்டலையா? எப்படி உக்காந்துக்கிறாங்க? 2000 ரூபாய் துட்டா தெரியல என் சக்காத்தி உங்களுக்கு?
2000 ரூபாய் வாய் மூடுமா?
2000 ரூபாய் துட்டா தெரியாதா?
2 வாரம் செஞ்சு துட்டை ஒண்ணும் போடலையா?
நான் வாங்கி தரேன்டா. ஏன்னா அதெல்லாம் பார்க்கட்டும்.
ஏ ஏய் ஏய்,
என்னடா ஊர் ஊருக்கு மேல வந்து என் மேல கை வைக்கிற நீ?
என்ன?
இது டூப்ளிகேட்டா? இது மொத்தமே ஒரிஜினல்.
எம்மா
அம்மா, நான் சுத்தமான லேடிஸ்ரா பையன்.
யார
இந்த கம்பெனில நாங்க 4 பேருமே சுத்தமான லேடிஸ்ங்க. நாங்க
ஆமா.
நீங்க 4 பேரு.
டூப்ளிகேட்டா? நாங்க லேடிஸ்.
யார் நீங்க லேடிஸ்?
லேடிஸ்.
எம்மா நீங்க லேடிஸா இல்ல பாடிஸான்னு போயிட்டு வந்துதான் தெரியும்.
என்னடா ஏய்
ஏய் ஏண்டா எங்கள் நாலு வரையும் பார்த்தா உனக்கு பெண்களா தெரியவில்லையா? நாங்கெல்லாம் என்ன கடை கடையா சுத்தி ஓம்போதுங்களாடா நாங்க?
நீ கை தட்டுனே தெரிஞ்சு நாங்க வந்து போதுங்களா?
என்ன இப்படியே பேசிக்கொண்டா நேரம் மட்டும் தெரியாது. நாங்க லண்டன்ல போயிட்டு வரோம். டாடா
டாட்டாலே போட்டா எல்லாம் பாயங்க தான்.
ஏ பாய்.
பாசமுள்ள பாண்டியரே பாவலரே பாடே விளையாடே.
ஏண்டி, இப்படி ஆடி பாடி நேரம் வரவே தெரியாது.
ஆமா.
தினந்தோறும் மன்னர் சபை நாட்டியம் ஆட விளக்கம் அல்லவா? வாங்க, நேரமாச்சு.
அப்படி ஆகட்டும்.